புத்திசாலியாக வாழ வேண்டும் என்றால் இன்ஜினியர் இல்லை என்றால் டாக்டர் இதற்கெல்லாம் படித்திருக்க வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. அப்ப புத்திசாலியாக வாழ வேண்டும் என்றால் ஏதாவது படித்திருக்க வேண்டுமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி முக்கியம்தான். ஆனால் அப்படி நீங்கள் கல்வியை கற்காவிட்டாலும் உங்களது வாழ்க்கையை கல்வியாக கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் முடிந்தளவுக்கு தங்களது வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வார்கள். இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் நேர்மை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் மட்டும் ஏன் நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும்? மற்ற மனிதர்களை எங்களால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. மற்ற மனிதர்கள் நேர்மையாக வாழவில்லை, அதற்காக நானும் நேர்மையாக வாழ மாட்டேன் என்று சிந்திப்பது புத்திசாலித்தனம் அல்ல. முடிந்தளவுக்கு உங்களது வாழ்க்கையை நேர்மையான வாழ்க்கையாக வாழ்ந்து பாருங்கள். நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இல்ல மற்ற மனிதர்கள் நேர்மையாக வாழவில்லை, அதனாடி நானும் நேர்மையாக வாழ மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தீர்கள் என்றால் அதுவும் பிரச்சனை இல்லை. நேர்மையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நேர்மையில்லாத வாழ்க்கையை வாழும்போது நாங்கள் எத்தனையோ தவறுகளை விடுகின்றோம். அந்த தவறுகள் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் நேர்மையான வாழ்க்கை முக்கியம் என்று. நேர்மையாக வாழ்ந்தால் எனக்கு பிரச்சனைகள் மட்டும்தானே வருகிறது. சில வேளை நீங்கள் நேர்மையாக வாழும் போது பிரச்சனைகள் உங்களை நோக்கி வராது. ஆனால் நான் நேர்மையாக வாழ்கின்றேன், ஆனால் எனக்கு பிரச்சனைகள் தானே வருகின்றது என்ற அந்த நினைப்பு, அங்குதான் பிரச்சனை இருக்கின்றது. சில நேரங்களில் பிரச்சனைகளே இருக்காது. இந்த நினைப்புகள் மூலம் எங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். என்ன நினைப்பு? எனக்கு மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் இந்த உலகத்துல பிரச்சனை என்ற ஒரு நினைப்பு. சோ நண்பர்களே, மற்ற மனிதர்கள் தவறு செய்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள், அப்படி போன்ற விஷயங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களது வாழ்க்கையை உங்களால் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். மற்ற மனிதர்கள் தவறு செய்கிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்க தேவையில்லை. என்னுடைய வாழ்க்கையை நான் முடிந்தளவுக்கு நேர்மையாக வாழ வேண்டும் என்று புத்திசாலி மனிதர்கள் சிந்திப்பார்கள். என்னுடைய வாழ்க்கையை நான் நேர்மையாக வாழ்ந்தால் சில வேளை அந்த நேர்மை எனது பிள்ளைகளுக்கு போய் சேரும், என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு போய் சேரும். எனது பிற்காலத்தில் எத்தனையோ தவறுகளை நான் செய்துவிட்டேன், நான் இனி நல்ல மனிதனாக வாழ்வதற்கு சான்ஸே இல்லை என்று நினைப்பது தவறான சிந்தனை. வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த நொடியிலிருந்து நீங்கள் நல்ல மனிதனாக வாழ்ந்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். நண்பர்களே, நீங்கள் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தால் உங்களை மற்ற மனிதர்கள் நம்புவார்கள். உங்களோடு மற்ற மனிதர்கள் பயப்படாமல் சந்தோஷமாக பழகுவார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பீர்கள். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இந்த ஜோதிடம், சோஷியல் மீடியா இப்படி போன்ற விஷயங்களை தவிர்த்துக் கொள்வார்கள். ஏனென்றால் இந்த ஜோதிடம், சோஷியல் மீடியா போன்ற விஷயங்கள் வெளியே இருந்து வரும் விஷயங்கள். இந்த வெளியே இருந்து வரும் விஷயங்கள் என்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது என்று சிந்திப்பார்கள். என்னையும் எனது வாழ்க்கையையும் பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே என்னுடைய வாழ்க்கையின் எதிர்கால திட்டங்கள் என்ன என்று எனக்கு மட்டும் தெரியும். ஒரு ஜோதிடர் சொல்லுகிறார், அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீங்கள் வாழ தேவையில்லை. உங்களது வாழ்க்கையையும் உங்களது எதிர்காலத்தையும் தீர்மானிப்பவர் நீங்கள் மட்டும்தான். நண்பர்களே, யோதிடம் பார்க்கிறீர்கள் என்றால் அது தவறில்லை. ஆனால் எமது வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் பிரதிபலித்து பார்க்க வேண்டும். இந்த யோதிடம் மூலம் எனக்கு ஏதாவது கிடைத்திருக்கின்றதா? அப்படி எனக்கு ஏதாவது கிடைத்திருந்தால் அதற்கு காரணம் என்ன? இப்படி யோதிடம் போன்ற விடயங்களை நாங்கள் விமர்சித்து பார்க்க வேண்டும். இந்த யோதிடம் ஒரு பக்கம், அறிவியல் மற்ற பக்கம். ஏன் இந்த அறிவியல் இந்த யோதிடத்தை விமர்சிக்கின்றது? இந்த யோதிடத்தில் ஏதோ தவறு இருக்கின்ற நாடித்தான் இந்த அறிவியல் இந்த யோதிடத்தை விமர்சிக்கின்றது. நண்பர்களே, யோதிடம் சோசியல் மீடியா போலவே தான் மற்ற மனிதர்கள் எங்களை பற்றி என்ன சொல்லுகின்றார்களோ அதுவும் வெளியிலிருந்து வரும் விஷயங்களாக இருக்கின்றது. சோ மற்ற மனிதர்கள் எங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள், சொல்கிறார்கள் என்ற விஷயங்களும் எமது வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஐயோ, எனது குடும்பஸ்தர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், வெளியிலே இருக்கிற மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், எப்ப பார்த்தாலும் எமது சிந்தனையில் மற்ற மனிதர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்போம். எனது வீடு எப்படி இருக்கின்றது, எனது குடும்பம் எப்படி இருக்கின்றது என்றெல்லாம் மற்ற மனிதர்கள் கதைப்பார்கள். நல்ல விஷயமா கதைக்கின்றார்கள்? இல்லை. சில மனிதர்கள் எங்களை முத்திரை குத்துவதற்காகவே வாழ்கிறார், எங்களை பற்றி தவறாக பேசுவதற்காகவே வாழ்கிறார். நாம் வடிவா கவனிக்க வேண்டும். இப்படி போன்ற விஷயங்கள் வெளியிலே இருந்து வரும் விஷயங்கள், வெளியிலே இருந்து வரும் இந்த விஷயங்கள் எமது வாழ்க்கையை ஆளக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் நான் வாழ வேண்டும் என்றால் வெளியே இருந்து வரும் விஷயங்களை தூக்கி எறிய வேண்டும். நண்பர்களே, இப்ப நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதுவும் வெளியில் இருந்து வரும் விஷயம்தான். ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சோ நான் சொல்லுவது எல்லாம் சரியா என்று நீங்கள் விமர்சிக்கத்தான் வேண்டும். நினைத்து பாருங்கள், இப்படி வெளியே இருந்து வரும் விஷயங்களுக்குள் நாங்கள் மாட்டுப்பட்டோம் என்றால் அந்த வட்டத்துக்குள்ள தான் எமது வாழ்க்கை இருக்கும். இந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்து விட்டால் நாங்கள் சுதந்திரமான பறவைகளாக பறப்போம். எமது வாழ்க்கையை சந்தோஷமாக எமக்கு பிடித்தது போல வாழ்வோம். சோசியல் மீடியா, யோதிடம் இப்படி போன்ற விஷயங்கள் தவறில்லை. ஆனால் இப்படி போன்ற விஷயங்கள் எனது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றதா என்பதை நாங்கள் கட்டாயம் பிரதிபலிக்கத்தான் வேண்டும். சோ இப்படி அந்த வட்டத்துக்குள் நாங்கள் வாழும் போது நாங்கள் நினைப்போம் இதுதான் சரியான வாழ்க்கை என்று. இல்லை நண்பர்களே, இதை விட தாண்டி எமது வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது. எப்பவும் நாங்கள் சில வட்டங்களுக்குள் எமது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க தேவையில்லை. மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களது மனதையும் உடலையும் கவனமாக பார்த்துக் கொள்வார்கள். எனது வாழ்க்கைக்கு எனது வேலையும் எனது லட்சியம் தான் முக்கியம் என்று வாழ்ந்தால் அது புத்திசாலித்தனம் இல்லை. எனது வாழ்க்கையில் லட்சியம் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது, அது முக்கியம்தான். இந்த லட்சியத்தை நான் அடைய வேண்டும் என்றால் என்னுடைய மனதையும் என்னுடைய உடலையும் அதற்கேற்ற மாதிரி நான் கொண்டு போக வேண்டும். பணத்திற்காகவும் லட்சியத்திற்காகவும் நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்போம். பணமும் வந்திருக்கும், லட்சியத்தையும் நாங்கள் அடைந்திருப்போம். அதேவேளை எமக்கு பல நோய்களும் வந்திருக்கும். எனது வாழ்க்கையை நான் வாழும் போது முடிந்தளவுக்கு மற்ற மனிதர்களோடு கான்ஃப்ளிக்டில் போகாமல் பார்த்துக் கொள்வேன். ஏனென்றால் இந்த முரண்பாடுகளுக்குள் போகும்போது நான் கவலைப்படுகின்றேன். இந்த முரண்பாடுகளுக்குள்ளேயே நான் போகாமல் இருக்கும் போது எனது மனதை நான் சந்தோஷமாக வைத்திருக்க முடிகிறது. அப்ப முரண்பாடே இல்லாத வாழ்க்கை இருக்கின்றதா?
நிச்சயமாக இல்லை. ஆனால் முரண்பாடுகள் வரும்போது அந்த முரண்பாடுகளிலிருந்து எப்படி நாங்கள் தப்பிச் செல்ல முடியும் என்று பிரதிபலிக்க வேண்டும். பல முரண்பாடுகள் தேவையில்லாத முரண்பாடுகள் நண்பர்களே. நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி மூலம் ஏதாவது கிடைக்குதென்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளிக்கு ஒரு லைக் போடுங்கள். எனது காணொளிகளின் நோக்கம் என்னவென்றால், நான் கற்றதை வைத்து மற்ற மனிதர்களுக்கு என்னால் உதவ முடிந்தால் அதுவே எனக்கு சந்தோஷம். நண்பர்களே, இப்ப எனக்கு நாற்பத்தி இரண்டு வயது. எனக்கு ஒரு நாற்பது வயசு வந்த போதே விளங்கிவிட்டது, என்னுடைய உடலை நான் இன்னும் மென்மேலும் நன்றாக பார்க்க வேண்டும் என்று. நான் என்ன சாப்பிடுகின்றேன், என்னத்தை குடிக்கின்றேன், இந்த எனது உடலை நான் எப்படி கவனிக்கின்றேன் என்று நான் சிந்திக்கத்தான் வேண்டும். இந்த இனிப்பு குடிவகைகள், கேக் இப்படி போன்ற விஷயங்களை நான் சாப்பிடுவதும் இல்லை, குடிப்பதும் இல்லை.